ஃபைன் போடுறேன்னா அது எப்படி சாமானிய மக்கள் கிட்ட ஏன் ஃபைன் போடுறீங்க? அம்பத்தூர்ல எங்க ஹோல்சேல் கடை எங்க கவர் விற்கிறாங்க உங்களுக்கு தெரியாதா? தெரியாதா?
ஏ சும்மா வீடியோ.
தெரியாதுங்களா சார்?
அவங்க பிளாஸ்டிக் வச்சிருக்காங்க, 100 ரூபாய் ஃபைனு பெட்டி ஒன்று சொல்லிட்டோம்.
வச்சிருக்காங்க சார். சார் நீங்க இருங்க இருங்க, நீங்க பிளாஸ்டிக் வச்சிருக்காங்க சொல்றீங்க, வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா,
இப்போ அதே தான் நான் கேட்கறேன். இவங்க கிட்ட நான் 100 ரூபாய்க்கு பூ வாங்குறேன், இந்த கவர் என்கிட்ட கொடுத்துட்டாங்க.
சரி.
இப்போ என்கிட்ட கவர் இருக்கு, என்ன பண்ணலாம் சார்?
அவங்க விற்கலைன்னா உங்க கையில வராதுங்க.
இந்த கவரை இன்னொருத்தர் கவர்கார் விற்கலன்னா இந்த கவர் இவங்களுக்கே வராது.
அதுதாங்க, அதான் மேனுஃபேக்சரிங் அம்பத்தூர்ல இல்ல.
அதுதான் நானும் சொல்றேன் சார். அம்பத்தூர்ல மேனுஃபேக்சர் இல்ல, சேல்ஸ் இருக்குல்ல சார், சேல்ஸ் இருக்குல்ல சார்.
சரி, கம்ப்ளைண்ட் கொடுங்க. எந்த இடத்துல சேலுன்னு சொல்லி கொடுங்க.
அதை நீங்க தான் சார் பார்க்கணும், அதை நான் பார்க்க கூடாது
இப்ப என்ன, இவங்களுக்கு பிளாஸ்டிக் வச்சிருந்தவங்களுக்கு ஃபைன் போடக்கூடாதுங்களா?
சார். பிளாஸ்டிக் இவங்க வச்சு இல்ல, இவங்க வாங்கி வியாபாரம் பண்றாங்க. நீங்க விற்கிறவங்க கிட்ட போய் கேளுங்க.
அதுவே தப்பு தாங்க.
அதுதான் சார் இது தப்புன்னு நீங்க சொல்றது தெரியுது.
சொல்ற கேளுங்க, சொல்ற கேளுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க
பிளாஸ்டிக் வந்து வணிக கடைகளாகட்டும், தயாரிக்கிற இடமாகட்டும், இந்த மாதிரி பொட்டி கடையாக எல்லாத்துக்கும் ஃபைன் தனி. இவங்களுக்கு 100 ரூபாய் ஃபைன்.
சார். நீங்க சொல்றது நான் ஒத்துக்கிறேன் சார்.
அந்த விற்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஃபைன் இருக்கு. ஆமா,
நீங்க இவங்களுக்கு 100 ரூபா இல்ல 1000 ரூபா கூட ஃபைன் போடுங்க, நான் வேணானே சொல்லல.
சரி,
நீங்க 1000 ரூபா ஃபைன் போடுங்க, 2000 ரூபா ஃபைன் போடுங்க, சரிங்க சார்.
இவங்களுக்கு 100 ரூபாய் தான் ஃபைன்.
கவர்மெண்ட் ரூல் பண்ணி நீங்க போடுங்க, நான் வேணானே சொல்லல. இந்த கவரு இந்த புதூர் மார்க்கெட்டுக்கு இதே புதூர்ல ஹோல்சேல் கடையில இருந்து வருது, வேற எங்க இருந்தோ வரல, இதே புதூர்ல இருந்து வருது சார்.
சரி, எந்த ஹோல்சேல் கடையிலிருந்து வர சொல்றேன்?
அதை நீங்க தான் சார் பார்க்கணும், நீங்க தான் சார் பார்க்கணும்.
நான் தான் ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கேன். விடியாப்ப எட்டுமே ஏங்க நாங்க வரி
நீங்க உங்க வண்டி வருதுன்னு சொன்னாலும், நீங்க உங்க வண்டி வருதுன்னு சொன்னாலுமே உங்க வண்டி வரதுக்கு முன்னாடியே, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
எல்லா கடையிலும் வாங்கிட்டு வரேன்.
நீங்க உங்க வண்டி வருதுன்னு சொன்னாலுமே நீங்க வரதுக்கு முன்னாடியே உங்க ஆளுங்க தகவல் சொல்லிடுறாங்க, இன்னைக்கு ரைடு வருது, கவரை உள்ள வைன்னு.
நீங்க சும்மா ஏதாவது நீங்களா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
நான் ப்ரூவ் பண்ணிட்டா? நான் ப்ரூவ் பண்ணிட்டா?
சும்மா பண்ணு. நான் பிளாஸ்டிக்கை வச்சிருக்காங்க, நான் ஃபைனை போடுறேங்க.
நான் ப்ரூவ் பண்ணிட்டா சார்? நீங்க ஃபைன் போடுங்க, நான் வேணான்னு சொல்லல. நீங்க ஃபைன் போடுங்க, நான் வேணான்னு சொல்லல.
இவங்க வந்து பிளாஸ்டிக் இதை வச்சிருக்காங்கப்பா, பிளாஸ்டிக் இதை வச்சிருக்காங்கப்பா.
எடுங்க எடுங்க எடுங்க, வச்சிருக்காங்க.
என்ன அது 100 ரூபா ஃபைன் சொல்லியிருக்கேன். 100 ரூபா ஃபைனு வந்து முடியாதுன்றாங்க. நம்ம போய் இது பண்றோம், வந்து நோட்டீஸ் ரெடி பண்ணுவோம்.
நீங்க 100 ரூபா ஃபைனை யாரும் முடியாதுன்னு சொல்லல. இந்த ஏரியால கவர் இருக்கிற விக்கிற கடையை நீங்க ஏன் ஃபைன் போடல இது வரைக்கும்? அதை தான் நான் கேக்குறேன், ஏன் ஃபைன் போடல?
உங்களுக்கு தெரியுமா ஃபைன் போடல? நீங்களா வீடியோ எடுத்து நீங்களா பேசிட்டே இருக்கீங்க.
சரி சார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நீங்க ஃபைன் போட்டிருக்கீங்களா? போட்டிருக்கீங்களா? அப்ப இந்த கவர் எங்க வந்துச்சு? இந்த கவர் எங்க வந்துச்சு?
அதுதாங்க, இவங்க எப்படி விற்கிறாங்களோ அதே மாதிரி தெரியாதமா திருத்தனமா விற்கிறான்.
எங்க வந்துச்சு சார்? ரைடு வரது முன்னாடி உங்க ஆளுங்களே சொல்லிட்டு போற, ரைடு வந்து கவரை தொல்லை வாங்கிட்டு.
ஏங்க.
நான் ஏங்க, நான் மீன் கடை தாங்க வச்சிருக்கிறேன், மீன் கடை தாங்க வச்சிருக்கிறேன். உங்க ஆளுங்க வந்து சொல்லுமா வீடியோ எடுத்து கொடுக்கட்டா? கொடுக்கட்டா? எடுத்து கொடுக்கட்டா?